வந்துருச்சு. சந்தேகம்ங்கிறது இல்ல, சீதை வந்து நிரபராதியா இல்ல கற்பு கலைஞ்சவளா அப்படின்னு என்ன பண்றாரு? தீய மூட்டுறாரு. தீய மூட்டி சீதைய அக்குனியில் இறங்க விடுறாரு. அப்ப சீதையாகப்பட்டவங்க என்ன பண்றாங்க? அக்குனியில் இறங்கி நடந்து வரும் பொழுது அப்பத்தான் ராமனே ஆச்சரியப்பட்டாரா. யார பார்த்து? சீதையோட கண்ணியத்தை பார்த்து, சீதையோட கற்பை மட்டும் பார்த்து ஆசை அவர் வந்து பெருமைப்படுத்தல, ராவணனோட ஒழுக்கத்தையும் பார்த்து பெருமைப்படுத்தப்பட்டாரா, ஆச்சரியப்பட்டாரா. ராவணா இருங்க, ராவணா நீ என்னமோ, நீ பெரிய அயோக்கியத்தனம், நீ பெரிய அயோக்கிய அப்படின்னு நான் நினைச்சேன்.
எதிரியா இருந்தாலும் நியாயம்னா நியாயம் தானே.
ராவணன் உன்னை போல ஒரு உத்தமனை நான் பார்த்ததே இல்லையடா. கொண்டு போய் 9 மாதம் வரைக்கும் என் மனைவிய அங்க வச்சிருந்து, அதாவது அப்படியே விரல் கூட படாம கொண்டு வந்து விட்டுருக்க அப்படின்னா உன்ன மாதிரி உத்தமன் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி எங்க ராமனாகப்பட்டவர் அந்த இடத்துல வந்து ராவணனை வந்து அழகா உயர்வாக நினைச்சார். உயர்வாக நினைச்சு மன மகிழ்ந்து போனார்.
பிறகு எதுக்குமா கொண்டே காட்டுல விட்டாங்க?
ஏன் அப்படின்னா எங்க
சீதையை கொண்டே வனத்துல விட்டாங்கல்ல, அப்பதான் கற்பு கரசின்னு தெரிஞ்சிருச்சு.
எந்த வனத்துல
என்ன
இணங்க லவன் குசலன் வந்து வரணுமா இல்லையா? அப்ப ராமன் வந்து என்னது, ராமன் வந்து பூலோகத்திலேயே இத்தனை ஆண்டு இத்தனை காலம் வரைக்கும் தான் இருக்கணும். அப்ப ராமன் வந்து மறைஞ்சிட்டார் அப்படின்னா அந்த அயோத்தி ஆள்றதுக்கு ஆள் வேணும்ல, அரசன் வேணும்ல. ஆகையினாலதான் லவன் குசன். அப்ப இருவரும் வந்தா தானே இவருக்கு பின்னாடி வந்து அவங்க ஆள முடியும்.
நான் அதை கேட்கல.
அப்ப இருங்க விடுவரே, ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வால்மீகி முனிவருக்கு வந்து பெருமை தேடி கொடுக்கணும் ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா சுத்தமான தமிழன் யார் அப்படின்னா ராவணன் மட்டும்தாங்க. ராவணன் தான் சுத்தமான தமிழன். ஏன் அப்படின்னா இலங்கையிலிருந்து கன்னியாகுமரி வரை ராவணே ஆண்டு வந்தார். அவர் ஆளக்கூடிய நாடு இலங்கையிலிருந்து கன்னியாகுமரி வரை. ஆனா அவர் ஆண்டு வந்த நாட்டுல ஒரு ஏழை வீட்டுல கூட தங்க பாத்திரத்துல சமைப்பாங்களாம், தங்க பாத்திரத்துல தண்ணீர் கொடுப்பாங்களாம். ஆனால் ராமன் யாரு? மகாவிஷ்ணு. அவர் யாரு? ஒரு அரசன். அரசன் ஆண்ட நாட்டுல யாரு? ராமன் அரசன். அப்படிப்பட்ட அயோத்தியா வந்து செருப்பு ஆண்டது. ராமன் ஆண்ட நாட்டுல செருப்பு 14 வருடம் வந்து செருப்பு ஆண்டது. ஆனா கெட்டவனாக இருக்கப்பட்ட ராவணன் ஆண்ட நாட்டுல ஏழை வீட்டுல கூட தங்க பாத்திரத்துல சமைச்சாகலாம். ராவண மாதிரி ஒரு நல்லவர் யாருமே கிடையாது. ஏன் அப்படின்னா இமயமலையே அசைகிற அளவுக்கு தன் கையில் ஓடக்கூடிய நரம்ப உருவி யாழாக மாத்தி இசைச்சாராம். இமயமலையே அசைந்ததாம். சிவபெருமானே மெய் மறந்து விட்டாராம். மெய் மறந்து
இசைக்கு மயங்கி அவரே ஓடோடி வந்தாராம்.
என்ன இசை இசைச்சாரு? என்ன காணம் பாடினாரு?
அப்போ தன்னை அவரே மெய் மறந்து போய் ராவணன் என்று சொல்லப்பட்ட பேரை ராவணேஸ்வரா என்று அழைத்தாராம். அப்படிப்பட்ட உத்தமனவன் யாரு அப்படின்னா, உத்தமன் வந்து யார் அப்படின்னா ராவணனத்தை சொல்ல முடியும் இல்லையா? ஏன் அப்படின்னா அதை சொல்லணும் அப்படின்னா எவ்வளவு விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். ராவணன் நல்லவர். ஏன் அப்படின்னா தன் குடும்பத்துக்காக அவர் பாடுபடல. விபீஷணன் என்ன பண்ணிட்டா, தன் மனைவி நல்லா இருக்கணும், தன் புள்ள நல்லா இருக்கணும்னு சொல்லி அண்ணனுக்கு எதிரி யாரோ அங்க போய் உறவாடிட்டாரு. ஆனா ராவணன் என்ன பண்ணாரு, தன் தங்கச்சியை பங்கப்படுத்திட்டானே, பெண்ணோட மானம் பெண்ணோட கற்பு அப்படின்னா என்ன தெரியணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் சீதையை அங்க போய் கடத்திட்டு போனது. ஆனா அங்க போய் அசோகவனத்திலையும் விபீஷணனோட மகள் திருச்சடையத்தை காவலுக்கு வச்சிருந்தாங்க. ராவணனை சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம் வீடுபாரு. ஆகையினால உங்க
ராமனா ராவணனா அப்படின்னா ராவணன் தான் உயர்ந்தவன்.
ராவணன் தான் உயர்ந்தவர்.
உயர்ந்தவன் தானே உண்மை.
ஏன்னா ராவணனை வச்சுதான் ராமனுக்கு பெருமை, ராவணனை வச்சுதான் ராமனுக்கு பெருமை.
பேசினா ஒரு நாள் பேச முடியுமா?
ஏன் அப்படின்னா
ஏன்னா விபீஷணன் வந்து ராமன் பக்கம் வந்தானா அவனுடைய மகள் திரிசடை தான் சொல்றான்.
அன்று சீதையாகப்பட்டவங்க. ஆமா, அப்போ சீதை வந்து அன்று கோட்டை தாண்டினதுனாலதான் ராமன் கதை உண்டு.
ஆமா,
சீதை கோட்டை தாண்டவில்லை என்றால் ராமன் கதை இல்லை.
ஏன்னா ராவணன் சீதையை தொடல, ஆனா சீதை ராவணனை தொட்டா.
கடைசியில எப்படி மார்போட கட்டி தழுவுனாங்க.
தொட்டால்ல, என்ன காரணம்?
அப்ப மார்போட கட்டி தழுவையில இங்க எப்படி இங்க இருந்தாலும் சூர்பனகை இருந்தாலும் அதையும் அங்க போல அங்க ஒருத்தி போய் சொல்றா, அங்க போய் சொல்ற.
இப்ப இல்ல ஒரு விஷயம் என்னன்னா, அப்புறம் நடைமுறை அதையும் சொல்லி நடைமுறையும் சொல்லணும்ல. அதாவது இப்ப ஒரு பெண்ணை காதலிக்கிறான்னு வச்சுக்கங்களேன், யாரை பார்த்தாலும் அவ மாதிரியே கண்ணுக்கு தெரியும். அதே மாதிரி ஏன்னா அவள் நினைவா இருக்கிறாள்ல, அது மாதிரி இப்ப சீதை என்ன பண்றா, ராமனுடைய ஏக்கத்திலே இருக்கிறா. எப்ப வந்து கூட்டிட்டு போவாரு, இந்த மாதிரி வந்து அரக்கங்கிட்ட சிக்கிக்கிட்டமேன்னு ஒரே வேதனையில் அப்படியே ராமனே நினைச்சுக்கிட்டு இருந்தவொடனே இப்ப ராவணன் வந்து நிற்கும் போது ராமனாகவே அந்த உருவம் தெரியுது. அதனால போய் கணவன் கட்டி
இல்ல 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 இல்ல, அது தவறு, அது தவறு.
எது தவறு சொல்லுங்க?
ஏன்னா சீதையாகப்பட்டவங்க வந்து ராவணனை வந்து மார்போட தழுவுனாங்க. எப்போ அப்படின்னா அவரோட உருவ படத்தை தான் வந்து தடவு அப்படியே கட்டி அப்படியே மார்போட தழுவுனாங்களே.
எப்ப
ஏன் அப்படின்னா கடைசியில தான் தெரியுது படத்தை
படத்தையா இல்ல ராவணனையா? நான் ராவணன் சொல்றேன்.
ராவணனை வந்து தொட்டு அப்படியே உண்மைக்கு நேர்ல கட்டி பிடிக்க கிடையாது. அவரோட உருவ படத்தை இருங்க விடுவர, அவரோட படத்தை மார்போட கட்டி தழுவுனாங்களா.
படத்தை இல்ல, அங்க வனத்துல எந்த படம் இருக்கு?
அப்பதான் போய் சொல்றாங்க, சீதை வந்து கொண்டு போய் ராவணன் கொண்டு போய் 9 மாதம் வச்சு 9 மாதம் வரைக்கும் வச்சிருந்தானே, அப்ப அந்த ஆசை பாசம் இல்லாமையா அவன் தொடாமையா சீதை உன்னோட மனைவியாக்கப்பட்டவள் அவனோட படத்தை அப்படியே மார்போட கட்டி தழுவுறாங்க அப்படின்னு சொல்ல. அப்ப ராமன் போய் பார்க்கையில ராவணன் படம் வந்து சீதையோட உடம்புல அப்படியே மார்போட இருந்ததாம். அப்பதான் கேட்டாங்களே என்ன அப்படின்னு. அப்பதான் சீதைக்கு தெரிந்தது, ராவணன் தன்னோட தந்தை, நம்ம அப்பாங்கிற ஒரு விஷயமே அப்பதான் வந்து சீதைக்கே தெரியுது.
சீதை பிறக்க ராவணன் அழிய.
ஆமா, சீதை பிறக்க லங்கை அழிய. அப்ப சீதைக்கு அப்பா யாரு அப்படின்னா ராவணேஸ்வரன். நினைச்சிருந்த எதை வேணாலும் பண்ணலாம்ல.
அது முதல் முதல்
ஏன் பெத்த புள்ளைய கொண்டு போய் அங்க வச்சிருக்கிறாருன்னா எவ்வளவு ஒரு பாதுகாப்பாக வச்சிருப்பாரு. வேற மாதிரியா இருந்தா என்னென்னமோ பண்ணலாம்ல. அவ ஒரு அரக்கன் இல்லையா அப்படிங்கிறதுனால உங்க மானுங்க வரலைங்கிறதுனால என்ன தெரியுமா சொல்ல வரேன், மானை விட்டு விட்டு உங்க மானு வந்ததென்று ரொம்ப வீணா பேசுறீங்க. வந்த மான தேடி போங்க, ஓடி வந்த மான தேடி போங்க. மான விட்டு விட்டு உங்க மானு வந்ததென்று ரொம்ப வீணா பேசுறீங்க. வந்த மான தேடி போங்க, ஓடி வந்த மான தேடி போங்க.
மான தேடி போங்க, ஓடி வந்த மான தேடி போங்க.
கண்ணையும் கட்டு பாட்டு மீற மாட்டோம், கண்டிப்பாக உங்க மனமறக்க மாட்டோம். கண்ணையும் கட்டு பாட்டு மீற மாட்டோம், கண்டிப்பாக உங்க மனமறக்க மாட்டோம். வெட்டித்தனமாக நாங்க பேச மாட்டோம்,
இளம் உங்க பேச மாட்டோம்.
ரொம்ப வீராப்ப நினைச்சு நாங்க பேச மாட்டோம். ரொம்ப வீராப்ப நினைச்சு நாங்க பேச மாட்டோம். சோழ கொள்ளையிலே என்ன சொக்கா வச்சவரே அந்த
சோழ கொல்லைக்குள்ள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ள என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே. சோழ கொல்லைக்குள்ள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ள என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே. ஏனா பேசிக்கிட்டே என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
உண்மையில வேடர் இனத்தை சார்ந்தவரா, போலி வேடம் போட்டு இங்க வந்தவரா? எத்தனை மாட்டோம். உண்மையில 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 வேடர் இனத்தை சார்ந்தவரா, போலி வேடம் போட்டு இங்கு வந்தவரா? உள்ளபடி நான் சொல்றது கேட்டுக்கங்க.
உள்ளபடி நான் சொல்றது கேட்டுக்கங்க.
உங்க ஓடி போன மான தேடி சென்றிடுங்க. உங்க ஓடி போன மான தேடி சென்றிடுங்க. வீணா பேசிக்கிட்டு வீண் நேரத்தை போக்கிக்கிட்டு வந்த மான பார்த்துக்கிட்டு வந்த வழிய பார்த்து போங்க, ஓடி வந்த வழிய பார்த்து போங்க. மான விட்டு விட்டு மான வந்ததுன்னு வீணா பேசுறீங்க, வந்த மான தேடி போங்க, ஓடி வந்த மான தேடி போங்க.
இப்படித்தான் என்ன பண்ற ஒரு உப்பு.
அலைமான், கலைமான், கவரிமான், கஸ்தூரிமான், புள்ளிமான், பூமான், சீமான் இப்படி எல்லாம் சொல்வார்கள்.
ஹலோ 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 ஹலோ.
இத்தனை வகையான மானுல நீங்க தேடி வந்த மான் எப்படிப்பட்ட மான்? அன்பான மானா, அறிவான மானா? மானுக்கு உண்டான அங்க லட்சணம் அடையாளத்தை சொல்லுங்க. கதையை சொல்லிட்டு ஒரு கீதாச்சு.
இப்படித்தான் ஒரு உப்பு வியாபாரி என்ன பண்ற, ஒரு கழுதை வளர்க்குறேன். அந்த கழுதை மீது உப்பு மூட்டையை வச்சு தினமும் இப்ப வியாபாரத்துக்கு போறேன். போறான்னா எப்படி, இடையில ஒரு ஆறு, என்ன அந்த ஆற்றங்கரையை தாண்டி போகணும்.
அம்மா ஆ ம்
நிறைய நீர் வரும். தண்ணி வரும்போது இது கழுதை மேல வச்ச உப்பு என்ன ஆகும், தண்ணிக்குள்ள அப்படி கழுதை என்ன பண்ணுமா, பாரம் தாங்காம அந்த தண்ணிக்குள்ள அப்படியே நனையுமா. தண்ணிக்குள்ள நனைஞ்ச உப்பு என்ன ஆகு, கரைஞ்சு போகும்.
கரையும்
கரைஞ்ச உடனே பாரம் குறைந்துடும். வெறும் சாக்கு தானே இருக்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த கழுதை பண்ணிக்கிட்டே வந்துச்சான். இவனுக்கு கோபம் வந்துருச்சு. வாடி ஒன்னே இன்னைக்கு நான் வச்சுக்கிறேன், உன்னைய உனக்கு பாடம் போட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் என்ன பண்ணிருக்கேன், பஞ்சு மூட்டையை தூக்கி கழுதை மேல வச்சு அனுப்பியிருக்கிறேன். அப்ப அந்த கழுதைக்கு ஒரே ஞாபகம் என்ன, அவ்வளவு பெரிய உப்பு மூட்டையை நம்ம தண்ணிக்குள்ள நனைஞ்ச உடனே கரைஞ்சு போய் பாரம் குறைஞ்சிருது இல்ல, இது என்ன கொஞ்சம் தானே பாரம் இருக்கு, எது இந்த பஞ்சு மூட்டை, இதை தண்ணிக்குள்ள நினைச்சோம்னா என்ன ஆகும், சுத்தமா பாரமே இல்லாம போயிடணும்.
அம்மா ஆ ஆ
தண்ணிக்குள்ள நனைச்சான் பஞ்சு என்ன ஆகும், தண்ணிக்குள்ள நனைஞ்சா பாரம் கூடுமா குறையுமா?
கூடம் அமுக்கும்.
கூடுன உடனே என்னாச்சு, கழுதை பாரம் தாங்க மாட்டோமே ஆத்தோட ஆத்தா அடிச்சுக்கிட்டு போச்சான். அப்பத்தான் சொன்னான, வாய்க்கால கட்ட கழுதைய போக்கால விட்டு திருப்படா அப்படின்னு
அதுக்கு பேர் தான் நனைஞ்சு சமைக்கிறதா?
நினைச்சு சமைக்கிறதுங்கிறது. இருந்தாலும் அதுக்கு மேல நம்ம போயிடக்கூடாது. என்ன காலதாமதம் காரியக்கேடு ஆகையினால நிறைய பேசலாம். இன்னைக்கு பேசணுங்கிறது வாகான ஆலமரம் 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 அங்கே விழுது 10,000 தன்னே நன்னானே.
ஆலமரம் ஆலமரம் தன்னே நன்னானே போடுதானே நன்னானே
பாகானாயே ஆலமரம் ஆலமரம் ஏ ஆலமரம் அங்கே விழுது 10,000 தன்னே நன்னானே தானே நன்னானே. ஓடு தன்னே நன்னானே தானே நன்னானே.
விழுத விட்டு
விழுத விட்டு கீழிறங்கி நான் கீழிறங்கி நாம கீழிறங்கி
ஓ விதிய முடிக்க போறேன் தன்னே நன்னானே தானே நன்னானே.
போடு தன்னே நன்னானே தானே நன்னானே.
வாகலே வாழ மரம் வாழ மரம்
கொலுசு கடை ஓரத்திலே ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க மூணாங்க வாங்க சொன்னேன்.
கொலுசு சின் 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 சின்.
இங்க வாரி விட்டாக்க வர வரச்சாக்க மடிப்பேருச்சாக்க வாரே போங்க.
அங்கே வாழ ரெண்டாக வரவழைச்சாங்க வழி தெரிஞ்சாங்க வரேன் போங்க.
அங்க வாரி விட்டாக்க வர வரச்சாக்க மடிப்பேருச்சாக்க வாரே போங்க. ஹலோ ஹலோ
வேணாம் வேணாம்.
காயாத கானகத்தே நின்றுலாவோ
காயாத கனகத்தே நின்றுளாவோ
காயாத கானகத்தே
காயாத கனகத்தே
நின்றுலாவும் நற்காரிகையே
காரிகையே
மேயாதம்மா.
மேயாதமான்
புள்ளி மேவாதம்மா மேயாதம்மா
மேயாதமான் புள்ளி மேவாதமான்
மேவும் கானகம் அடைந்து நரசந்தனமும் புனுகும் கமலும் பல பங்கள நன்கு படர்ந்து புல் மேயாதம்மா.
மேவும் கானகம் அடைந்து நறு சந்தனமும் புனுகும் கமலங்கள பங்களனைந்து சுணங்கு மிகுந்த புல் மேயாத மேயாதமான்
தேனும் பாகும் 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 பாகும்.
தேனும் பாகும் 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 பாகும்
பெரிய கும்பாவா? தேனும் பாகும் தினை மாவும் தேனும் பாகும் தினை மாவும் தென்பதெல்லாம் ஒரு புல்லரி மேவிகள் மேயாதம்மா.
தேனும் பாகும் தினைமாவும் தென்பதலால் ஒரு புல்லர் பொழுது மேயாத மேயாதமான்.
காண குறவர் கண்மணி என வளர் காண குயிலின் நிகழுடையது மேயாதம்மான்.
காணக்குறவர்கள் மணி என வளர் காண குயிலின் நிகர் குரலுடையது மேயாத மேயாதமான்.
காண குறவர் கண்மணி என வளர் காண குயிலின் நிகழுடையது மேயாதம்மான்.
கான குறவர் கண்மணி என வளர் கான குயில் நிகர் குரலுடையது மேயாத மேயாதம்மா
காண குறவர் கண்மணி என வளர்க்கான குயில் உடையது மேய்க்காதம்மான் சாயா
சாயாத
சாயா கொம்புறாந்திருந்தாலும்
இருந்தாலும்
அது தன் தலை நிமிர்ந்து பாயாத
மானே
மானே வள்ளி மானே மான்வர கண்டதுண்டோ
ஒரு மான் வர கண்டதுண்டோ
பசு பொன் போல நலமேனி
உள்போன்ற நன்மேனி
பொன் போல நலமேனி புவிதனில் வளர்ந்ததொரு மான்வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
வேடுவரே, இது மானுக்கு உண்டான அடையாளம் மாதிரி தெரியவில்லையே, பெண்ணுக்கு உண்டான அடையாளம் மாதிரில இருக்கு.
உன்னைத்தான் தேடி வந்தேன், உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே.
அண்ணே.
ஒரு பூவெடுத்து
ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு உனக்காக இங்கே ஒரு கோலமிடு. உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே.
உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு வெந்நீர் தெளித்து ஒரு கோலமிடு.
உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன். உன்னோடு நான் அடியே, உன்னோடு நான் ஒன்னா பேசணும். அதனால கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க.